மல்லிகாக்கா, மல்லிகாக்கா.
என்ன இவ கையில மாம்பழத்தை கொண்டுக்கிட்டு வாரா? உள்ள நுழையிறப்பயே அவ அக்கால ஏலம் விட்டுக்கிட்டுல வாரா.
வரண்டி உமா, இரு. சீக்கிரம் வாங்கக்கா. என்னடி அக்கா, கையில பாத்தீங்களா எம்புட்டு மாம்பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு? ஆமாண்டி, நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் மாம்பழம் சீசன் வந்துருச்சு, கண்ணில் இன்னும் ஒரு மாம்பழம் தென்படலன்னு. கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். எம்புட்டு கிலோ? ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் காசு கொடுத்து வாங்கல, நம்ம நெடுவாளி தோட்டத்தில் இருந்ததுதான். அவங்க வீட்டுக்கு ஒரு வேலையா போயிருந்தேன். அங்கே நம்ம சுக்கு கிளவி தான் தூக்கி கொடுத்துச்சு, போய் குடு வீட்டில் எல்லாருக்கும்னு. அதான் கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். மாங்காய் வேற ஒரு பெட்டி வருமா, வந்து ஆளுக்கு நாலு கொடுத்து விட்றேன்னாங்க. அப்படியா? தலைவர் ஐயா வீட்டிலேருந்து வந்திருக்கு. சரி சரி, நம்ம வீட்டில் முருங்கைக்காவும் பலாக்காயும் காய்ச்சா கூட கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும்டி.
ஆ ஆ, கொடுப்பீங்கடி கொடுப்பீங்க. ஊரா வீட்டு நெய் என் பொண்டாட்டி கையா நானா? யார் வீட்டு மரத்துல இருந்து பார்த்து பிச்சு எவன் வீட்டுக்கு கொடுக்கறது?
ஏத்த, வருஷம் வருஷம் அவங்க வீட்டில இருந்து மாங்காய் தேங்காய்னு எல்லாம் வாங்கி தின்னுறோம். ஒரு சீசன் விடுறது இல்ல, எல்லாத்தையும் அவரு ஓட்டு கொடுத்து விட்டுட்டு தானே இருக்காரு. நம்ம வீட்டுல இருக்கிறது இந்த பலா மரமும் முருங்கா மரம் தான். அதை ரெண்டு கொடுத்து விட்டா என்ன தப்பு?
ஆமா ஆமா, நீங்க சும்மா வாசையில மாம்பழமும் மாங்காவும் வாங்கி வாங்கி தின்றதுக்கு என் வீட்டு பலாக்கண்ணு நான் ஆளாக்கி வச்சிருக்கேன்டி. அதெல்லாம் ஒருத்தர் கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். அம்புட்டையும் வித்து நான் காசு ஆக்கி போடுவேன்.
எத்த, எல்லாத்தையும் பணம் காசாவே பார்க்காதீங்க அத்தை. நாளைக்கு நமக்கு ஒண்ணுன்னா வந்து நிக்க போறது இந்த அக்கம் பக்கத்துல இருக்க 4 பேர் தான். காசும் கிடையாது பணமும் கிடையாது, தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, பெருசா பேச வந்துட்டேன் நாயத்தை. பாடி பாடி பார்க்காத வேலைய.
அக்கா, அதை விடுங்க. உள்ள எப்ப வர? இன்னைக்கு நிச்சயத்துக்கு புடவை எடுக்க போறோம்ல. ஆமாண்டி, காலேஜ் முடிச்சு நேரா இங்கதான் வரேன் இருக்கா. வந்தோடனே கிளம்ப வேண்டியதான். 6 மணிக்கு தான் எல்லாம் புடவை எடுக்க கடைக்கு வரதா சொல்லியிருக்காங்க மாப்பிள்ளை வீட்டுல. நம்மளும் போனா சரியா இருக்கும்.
ம்ம். இவளுக்கு வந்த வாழ்வை பாத்தியா? குப்பை மேட்ல இருந்தவ இன்னைக்கு கோபுரம் ஏறுறா. என்னத்த பண்ண?
அதான் கடவுளுக்கு தெரியும் யாரை குப்பை மேட்டில் வைக்கணும் யாரை கோபுரத்துல வைக்கணும்னு.
ஏக்கா. ம் ம்.
அப்பா முல்ல வா.
எத்த நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ, இருக்கோம் இருக்கோம்.
முல்ல, பஸ்லயே வந்த?
ஆமாக்கா, பஸ்ஸில் தான் வந்தேன். அப்புறம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே வந்துட்டேன்.
ஏண்டி, ஒரு ஆட்டோ கிட்ட வச்சு வந்திருக்க கூடாது? என்கிட்ட சொல்லியிருந்தா பக்கத்துல இருக்க ஆட்டோவை நானே அனுப்பி வச்சிருப்போம்ல. அதை விட்டுட்டு வேகாத வெயில்ல நடந்து வந்திருக்க. கல்யாண பொண்ணு மூஞ்சி நல்லா பாலிசா இருக்க வேணாம். இப்படி வெயில்ல வெயில்ல அலைஞ்சு கிளைஞ்சு முகம் கருத்து போச்சுன்னா என்ன பண்றது?
ம் ம். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகுமா? இல்லைக்கா, நான் கொஞ்சம் தூரம் தானே, அதான் நடந்து வந்துடலான்னு பார்த்தேன். ஆமாம் ஆமாம், ஆட்டோ வச்சு வர அளவுக்கு உன்ட்ட காசு இருக்கோ என்னமோ. இருந்துச்சுட்ட, இருந்தாலும் எதுக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கிட்டேன்னு தான்.
சரி சரி முல்ல, அப்படிதான் இருக்கணும். வேஸ்டா எதுக்கு செலவு பண்ணணும்?
தேவையானதுக்கு செலவு பண்ணா போதும். ஏக்கா, நீங்களும் கிளம்புங்கக்கா. பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து காத்துக்கிட்டு கிடந்தா நல்லா இருக்காது. ஏய், நான் எதுக்குடி, நீ வேணா முல்லைய கூட்டிட்டு போயிட்டு வந்துரு.
ஏக்கா, நான் ஒன்றும் வரல, நீயும் மூலமா அக்காவும் போய் எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதும், நான் கட்டிக்கிறேன். அந்த காலத்துலலாம் கல்யாணம் வரைக்கும் நான் மாப்பிள்ளையே பார்க்கல. வெளியே தெருவு புடவை கிடவன் ஏதாவது எடுக்க போயிருப்போமா? வீட்டோட அடங்கி உடங்கி இருந்தோம். அவங்க கொடுக்குறத கட்டிக்கிட்டு வந்து நின்னோம். இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்க எங்க கேக்குது? எல்லாத்துக்கும் முந்திரி கட்டமாயி முந்தி முந்தி வந்து நிக்குதுங்க. ஏக்கா, அத்தை சொல்றதும் சரிதானே? நான் வீட்லயே இருக்கேன்க்கா, நீங்களாம் போய் எடுத்துட்டு வாங்க. நீங்க எந்த புடவை எடுத்துட்டு வந்தாலும் நான் கட்டிக்குவேன்.
அட முல்ல, நீ வேற. ஏதாவது நாலு பெருசுங்க வேலை வெட்டி இல்லாம ஏதாவது பேசிட்டு கிடக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கலாமா? நீ வா, முதல்ல உள்ள வந்து கிளம்பு. நாலு பேருக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா நம்ம நம்ம வாழ்க்கைய வாழ முடியாது. முதல்ல கிளம்பு. மாப்பிள்ளை உன்னை கூட்டிட்டு வரணும்னு முதலும் கடைசியுமா சொல்லிட்டாராம். வா. மாம்பழத்தை அரிசி குண்டான்ல போட்டுட்டு சீக்கிரம் வாங்க, நாங்க வாசல்ல நிக்கோம். சரிடி, நீங்க போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ஊசியுமே இல்லாத சேலை எடுக்க போறாளுங்க சேலை. அடியே மல்லிகா.
சொல்லுங்க.
என்ன சொல்றது, கையில் அம்புட்டு மாம்பழத்தை வச்சிருக்க, நல்லா 3 மாம்பழத்தை கட் பண்ணி போட்டு எனக்கு ஒரு கிண்ணத்துல கொடுத்துட்டுப்பா. நீங்க வர வரைக்கும் சாப்பிட்டுட்டு கிடப்பேன். சும்மா வெறிக்க வெறிக்க எப்ப நேரம் வாசலையும் வீட்டையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கதே.
இது நல்லா இருக்கே. ஊரா வீட்டுல இருந்து மாம்பழம் வந்தா மட்டும் மொத ஆளா பாஞ்சு பிடிச்சி கையில எடுத்து சாப்பிடுறது. இது நம்ம வீட்டு முருங்கா கூடனா மட்டும் வலிக்குதா ஏக்கா?
சரிதான் வாங்கடி. நான் என்ன மாம்பழத்தை தின்னவே இல்லையா, இல்லை பார்த்தது இல்லையா?
அப்புறம் என்ன, அத்தை தான் மாம்பழம் வேணான்ட்டாங்கல்ல, போய் எல்லா மாம்பழத்தையும் உள்ள வைங்க. வச்சுட்டு வரசா வாங்க. எத்த உங்களுக்கு மாம்பழம்?
அதான் ஒன்றும் வேணாங்கிறல்ல, பா. மாம்பழமா மாம்பழம் என்கிட்ட இல்லாத மாம்பழமா? இன்னும் கொஞ்ச நாள் போனால் என் வீட்டு மரத்துலேருந்து மாங்காய் காய்ச்சி மாம்பழமா கொட்டும். என்னமோ ஊரில் இல்லாத மாம்பழம். பட்டு பிரிவெல்லாம் இங்கே தானே?
ஆமாம் மேடம், இங்கே தான். நீங்கள் எப்படி பார்க்கணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து போடுறேன்.
ஒரு 5 நிமிஷம் இருப்பா, பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்துடட்டும், சேர்ந்து பார்த்து முடிவு பண்ணுறோம்.
ஆ சரிங்க மேடம்.
ஏம்மா ஷார்ப்பாக 6 மணிக்கு இருங்கன்னு சொன்னோம்மா, இன்னும் வரல பாரு. வேணும்னு நம்மளை காக்க வைக்கணும்னு இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கேன். கார்த்திகா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, இன்னும் 6 ஆக 10 நிமிஷம் இருக்கு, நம்ம முன்னமே வந்துட்டோம். ஆ நீ அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, நீ உன் பையனுக்கு தான் ஃபேவரா இருப்ப. எப்போ பாரு உனக்கு என்னோட அவன் தானே வஸ்தி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, நேரம் இருக்கு, அதான் சொன்னேன். 6 மணிக்கு மேலே தானே நல்ல நேரம், பொறுமையாக வரட்டும்.
சம்மந்தி வீட்டு ஆளுங்களை காணோம். ஏக்கா அங்க பாருங்க, அங்க நிக்கிறது நம்ம சம்மந்தி வீட்டு ஆளுங்க மாதிரி இருக்கு.
ஆமாம், அவங்களே தான், அத்தையும் அண்ணியும் தான் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, இப்பவே அத்தையும் அண்ணியும் ஆயிட்டாங்களோ?
ஏக்கா இல்லைக்கா.
சொல்ல வேண்டியதான், சொல்ல வேண்டியதான். சரி சரி, சீக்கிரம் வாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? வாங்க வாங்க. இல்ல, உனக்கு என்ன புடவை பிடிக்குதோ பார்த்து பக்குவமா பொறுமையா எடு. விலையை பத்தி ஒன்றும் யோசிக்காத.
சரிக்கா.
ஏம்மா அங்கே பாரு, எவ்வளோ பொறுமையாக ஆடி அசைஞ்சு வராங்கன்னு. பேசாமல் இரு சொல்லிட்டேன்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். முல்ல காலேஜ் விட்டு வந்து கிளம்பி வந்தோமா, அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் வந்து 5 நிமிஷம் தான் ஆகுது. நீங்கள் கரெக்டாக தான் நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இனிமேல் தான் நல்ல நேரமே. உங்களுக்காக எம்பிட்டு நேரம் காத்திருக்குது, சீக்கிரம் வரத்துக்கு என்ன?
இல்லம்மா.
கார்த்திகா அதான் சொல்கிறாங்கல்ல, காலேஜுக்கு போயிட்டு வந்திருக்கு பிள்ளை, பேசாமல் இரு. சரி நம்ம பாப்போமா, சம்மந்தி அம்மாவை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். இல்லை சார், அம்மாவுக்கும் வரணும்னு ஆசை தான், இருந்தாலும் அம்புட்டு தூரம் பஸ்ஸில் ஏறி இறங்கி வரணும்ல, அதான் வேணான்ட்டான். வெயில் வேற ரொம்ப இருக்குல்ல. ஆமாம் ஆமாம், வயசானவங்க ஏன் அலைஞ்சிக்கிட்டு, நம்ம பார்த்து எடுத்து கொடுப்போம்.
ஆமா, அதான் அம்மா நம்மளே போய் எடுக்க சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், உங்கள்கிட்ட தான் கார்லாம் இல்லைல்ல.
ஏக்கா என்னக்கா இந்த பொண்ணு வந்ததுலேருந்து இப்படி உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்கு. சரி விடு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொஞ்சம் முன்ன பின்னதான் இருப்பாங்க, நம்ம தான் அனுசரிச்சு போனோம்.
சரி சரி அதெல்லாம் விடுங்க, நம்ம புடவையை பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
அம்மா நீ புடவை எடுத்து போடு, நல்லா நிச்சயத்து கட்டுற மாதிரி நல்ல பட்டு புடவையை எடுத்து போடு.
மேடம், எந்த ரேஞ்சுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்து போடுவேன்.
என்ன பெரிய ரேஞ்சு, ஒரு 2000 3000 ரூபாய்க்கு எடுங்க.
என்னது 2000 3000க்கா? 2000 3000 ரூபாய்க்கு பட்டு எடுக்கணும்னா எதுக்கு நிச்சயத்துக்கு பட்டு எடுக்க தானே வந்திருக்கோம். 2000 3000 ரூபாய்க்கு எடுக்கலாங்கிறீங்க?
அம்மா இல்லைம்மா, எதுவும் தெரியாமல் பேசுகிறா. ஏ நீங்கள் 2000 3000 புடவையெல்லாம் கட்ட மாட்டீங்களா? எப்போதும் நீங்கள் அப்படி தானே எடுப்பீங்க, என்னமோ புதுசாக கேட்குறீங்க.
ஏம்மா நாங்கள் பணத்தில் உங்களோட கம்மியாக இருக்கலாம், இருந்தாலும் நிச்சயம் கல்யாணம்னா நாங்கள் ஒன்றும் இப்படி ஒன்றும் செலவு பண்ண யோசிக்க மாட்டோம்.
அப்போ நாங்கள் செலவு பண்ண யோசிக்கிறோங்கிறீங்களா?
அப்புறம் இல்லையா பின்ன, நிச்சயத்துக்கு புடவை எடுக்க வாங்கன்னு சொல்லிட்டு இப்படி 1000 2000 கணக்கு பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க, நாங்களே காசு கூட குறைச்சு போட்டு முல்லைக்கு நல்ல புடவை எடுத்து கொடுத்துக்கிறோம்.
எம்மா எம்மா கோவப்படாதம்மா, ஏதோ அவ தெரியாம விளையாட்டுக்கு பேசிட்டா.
ஏம்மா விளையாட்டுக்கு இருந்தாலும் ஒரு முறை இல்லையாம்மா? கல்யாண பொண்ணை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுக்கிட்டு 1000 2000 வர பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
அடியே கார்த்திகா, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா உண்டு இல்லை நாய் போயிடுன்னு சொல்லிட்டேன், பேசாம இரு. அவர் 20,000 குறையாம பட்டு எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம வீட்டுக்கு வர போற பிள்ளை, உன் தம்பி பொண்டாட்டி, நிச்சயத்துக்கு எப்படி புடவை கட்டணும்? நீ என்னமோ 1000 2000 கதை வந்துகிட்டு இருக்க. பேசாம இரு, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். கடையிலேருந்து கிளம்புற வரைக்கும் நீ வாயை திறக்கக்கூடாது சொல்லிட்டேன். ம் என்னமோ பண்ணு. ஏம்மா நீ ஒரு 20,000 ரேஞ்சில் புடவை எடுத்து போடுமா. அத்தை எதுக்கு அவ்வளோ காஸ்ட்லியாலாம்? எனக்கு அண்ணி சொன்ன மாதிரி ஒரு 2000 3000 புடவை எடுங்க போதும். ஆ அவ தகுதி அவளுக்கு தெரியுது, உனக்கு தாம்மா தெரியல.
என்ன பெருசு தகுதி பார்த்துட்டீங்க? தகுதி எங்க முல்லை குணத்துக்கு தங்கத்துல இழைச்சு தான் புடவை கொடுக்கணும். அம்புட்டு நல்ல புள்ள அவ, அவளுக்கு போய் புடவை எடுக்க இப்படி கணக்கு பாக்குறீங்க? அடியே முல்லை, நீ பேசாம இரு சொல்லிட்டேன். உனக்காக தான் நான் இம்புட்டு தூரம் பேசிட்டு இருக்கேன். அம்மா பிரச்சனை வேணாண்டி. அக்கா அவங்க மாப்பிள்ளை வீடா இருந்தாலும் நியாயம் ஒண்ணு தானக்கா.
அம்மா முல்ல, நீ எதை பற்றி யோசிக்காதம்மா, நான் எடுத்து தரேன்ல, நீ எடுத்துக்க. செலவை பற்றிலாம் நீ ஒன்றும் யோசிக்காத. எங்கள் வீட்டில் நடக்க போகிற நிச்சயம் இது இப்படி தான் நடக்கணும்னு இருக்குல்ல. எங்கள் வீட்டுக்கு வர மருமக 2000 3000 புடவை கட்டியிருந்தா நல்லாவா இருக்கும்? குறையாம 20,000த்துக்காவது நிச்சயப்பட்டு எடுக்கணுமா? ஆசைப்பட்டதை எடுத்துக்க. ஆ சரிங்க அத்தை.
முதல்ல முன்ன வந்து நில்லு.
ம்
மேடம், இது எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி 20,000 ருபீஸ்க்கு மேலே தான்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்க.
எல்லாமே நல்லா இருக்கே.
அம்மா, ஏதாவது சாஃப்ட் சில்கா புடவை எடுத்து காட்டு.
இருக்கு மேடம், அதுவும் இருக்கு. இது எல்லாமே சாஃப்ட் சில்க்கு தான்.
எப்பா, அந்த தாளம்பூ டிசைன் எட. அந்த தாளம்பூ டிசைன்லாம் வேணாக்கா, அதெல்லாம் அட்டை பழசு. இனிமே வெரைட்டி ஏதாவது பாருங்க. சரி சரி, உங்க விருப்பம் போலயே பாருங்க. இந்த காலத்து பிள்ளைங்க டேஸ்ட் நமக்கு என்ன தெரியுது?
சரியா சொன்னம்மா. கார்த்திகா, நீ ஏதாவது பாருடி. ஆ, பார்த்த வரைக்கும் போதும், எதையோ ஒன்று எடுக்க சொல்லு. கால் கடந்து வலிக்குது. முல்ல, உனக்கு எது பிடிச்சிருக்கு பார்த்து சொல்லு. அந்த பேபி பிங்க் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. அந்த ப்ளூ கூட நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு.
இதுவா? இருங்க காட்டுறேன்.
அப்பா, அந்த கட்டா மட்டை புடவை ஒன்று இருக்குல்ல, அதை எடு.
ஆ okay madam.
கரும்பச்சையில் ஒரு புடவை இருக்குல்லப்பா, அதை எடு.
இந்தாங்க மேடம்.
அக்கா, அதை எடு இதை எடுன்னு எல்லாத்தையும் அந்த பொண்ணு எடுத்து போட்டுச்சு. எதை தான் எடுக்கிறது?
எப்ப முல்ல, இந்த கட்டா மட்டை புடவை உனக்கு நல்லா இருக்கும், அதையும் எடுத்துக்க. அதுவா?
அம்மா, கட்டம் போட்ட புடவையெல்லாம் பழைய மாடல், அதெல்லாம் இப்போது ட்ரெண்டில் இல்லை.
ம், பெரிய ட்ரெண்டு. எங்க அம்மா சொல்றதை கட்ட வேண்டியதானே? ஏன்னா நான் சொன்ன ப்ளூ எடுத்து கட்டட்டும், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஏங்க, முல்லைக்கு பிடிக்கணும்ல, அதுக்கு தானே அவளை கூட்டிட்டு வந்திருக்கோம். நிச்சய பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரில எடுக்கணும்.
அக்கா இல்லக்கா, எனக்கு இதுவே பிடிச்சதா இருக்கு.
இல்ல, நீ எங்களுக்காக ஒன்றும் பார்க்காதடி, உனக்கு பிடிச்சதை எடு. நீ அந்த முதல்ல பேபி பிங்க் கலர் தானே கேட்ட, அதையே எடுத்துக்க.
இல்ல இல்ல, எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு, எதுனாலும் ஓகே தான். என்ன இங்க தீவிரமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு? நான் வந்தது கூட யாரும் கவனிக்கல போலயே.
வாங்க மாப்பிள்ள வாங்க.
என்ன தீவிரமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு? பாருடா உன் பொண்டாட்டிய, அம்மா சொன்ன புடவை எடுக்காம அவளுக்கு பிடிச்ச புடவையை தான் எடுப்பேங்கிறா. அதுக்கு அவங்க பிறந்த வீட்டுல சப்போர்ட் வேற. இல்ல இல்ல, நான் அதையே எடுத்துக்கிறேன். இல்லப்பா, அவ அவளுக்கு பிடிச்சதே எடுத்துக்கிட்டோம், கட்டிக்க போறது அவ தானே. சரி சரி, இப்போ என்ன பஞ்சாயத்து? ரெண்டுல எந்த புடவை எடுக்கிறது தானே? இருங்க நான் பாக்குறேன்.
சார், இதுதான் இவங்க ரெண்டு பேரும் எடுத்த புடவை.
ஆஹா, ரெண்டுமே நல்லா இருக்கு. அம்மா இப்ப தெரிஞ்சிடும் உன் பையன் காலம் ஃபுல்லா அம்மா பிள்ளையா இருக்க போறானா இல்ல பொண்டாட்டி தாசனா மாற போறானான்னு. நான் அத்தை சொன்ன புடவையே எடுத்துக்கிறேன், அது எனக்கு பிடிச்சிருக்கு. ஏம்மா உங்களுக்கு அந்த புடவை பிடிச்சிருக்காமா? ஆமாயா, அதை கட்டிட்டு உக்காந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. கட்டாமட்ட புடவைங்கிறது நமக்கு சென்டிமெண்ட்டாகவும் நல்லதுயா. சரி, அப்போ ஒன்று பண்ணுவான், ரெண்டு புடவையும் பில்ல போடுங்க. கோயிலிருந்து நிச்சயத்துக்கு வந்து உட்கார வரைக்கும் ஒரு புடவை கட்டட்டும், வச்சு கொடுத்தானே அடுத்த புடவை கட்டட்டும். அம்மா ஆசையும் நிறைவேறிடும், முள்ள ஆசையும் நடந்த மாதிரி ஆயிடும். இவளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு புடவை கேக்குதா? ச்சே, எல்லாம் நேரம்.
மாப்பிள்ள நீங்க பொழைச்சுக்குவீங்க. இப்பவே அம்மாவே பொண்டாட்டியும் விட்டு கொடுக்காம இருக்கீங்களே. Super super.
சரி சார், அப்போ இது ரெண்டையும் நான் பில்லுக்கு அனுப்பிடுறேன்.
ஆ அம்மா, உன் மருமகளுக்கு எடுத்தாச்சுல்ல, வா எனக்கு எடுத்து கொடு. சரி வாடி போவான்.
ஏக்கா, அங்க கலெக்ஷன் நல்லா இருக்கமா இருந்துச்சு, வரீங்களா ஒரு எட்டு போய் பாப்போம். வாடி, சும்மா வேடிக்கை தானே, யாரு கேட்க போறா? வந்ததுக்கு நாலு புடவை பார்த்துட்டு போவோம் வா. ம்.